Welcome to A K Properties and Construction. நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க போறோம். நம்ம நிக்கிற ஜங்ஷன் வந்து புழல், மாதாவரத்துக்கு அடுத்து புழல் ஜங்ஷன். ஸோ அந்த புழல் ஜங்ஷன் பாத்தீங்கன்னா இங்க இருந்து லெஃப்ட் சைட்ல ஒரு கிலோமீட்டர் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றோம், வாங்க போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சைட்டு கிட்ட போகலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புழல்லேருந்து ரொம்ப நியர்பை தான் நம்மளுடைய சைட் இருக்குது. கம்ப்ளீட்டடாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸு, பஜார்ஸு, வீடு, ஸ்கூல்ஸு, கவர்மெண்ட் ஆஃபீஸ்னு இப்படி எல்லாமே கம்ப்ளீட்டாக கனெக்ட் ஆகிட்டு இருக்க பகுதியில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இன்றைக்கி புழலை பற்றி பெரிய மார்க்கெட்டிங்லாம் பண்ண தேவையில்லை. இது வந்து இன்றைக்கி வந்து மக்கள் நிறைய பேர் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ இது வந்து நம்ம நார்மல் நம்ம மாதாவரத்தில் மற்ற மற்ற ஏரியாவில் பெரம்பூரில் எப்படி இருக்குமோ அது மாதிரி ஃபுல்லி க்ரௌடட் ஏரியாவாகி போயிடுச்சு.
நண்பர்களே, நம்ம சும்மா இந்த ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி தான். நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது வந்து north facing property, twenty four feet ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது வந்து ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்ன இருக்குன்னா இதுக்கு வந்து டபுள் சைடு ரோடு இருக்கு. ஸோ இது நார்த் ஃபேஸ்லேயும் ரோடு இருக்கு, சவுத் ஃபேஸ்லேயும் ரோடு இருக்கு. இப்போ யாராவது ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க, அவங்க பிரிச்சு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா கூட இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ப்ராப்பர்ட்டி. இல்லை ஒரே கஸ்டமர் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா கூட ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் நல்ல ப்ராப்பர்ட்டி. சக்திவேல் நகர் இன்னைக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஜஸ்ட் மாதாவரத்துலேருந்து ஒரு ரெண்டரை மூணு கிலோமீட்டர் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. ரெண்டாவது புழல் ஜங்ஷன்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஸோ நமக்கு வீடுகளோட, மெட்ரோ ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸோட, மக்களோட மக்களை ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ குறைஞ்ச பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் நல்ல ப்ராப்பர்ட்டி, டீசெண்டான லொக்கேஷனு. ஒன்றும் டீட்டெயில் வேணால் நீங்கள் மேற்கொண்டு ஃபோன் பண்ணிங்கன்னா நம்ம தகவல் தரோம். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொன்ன மாதிரி அந்த ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த ப்ராப்பர்ட்டிக்கு நார்த் ஃபேஸ்லேயும் ரோடு இருக்கு, சவுத் ஃபேஸ்லேயும் ரோடு இருக்கு. ஸோ நார்த் ஃபேஸ்ல இருக்க ரோடை பார்த்தோம். இது சவுத் ஃபேஸ். சக்திவேல் நகர் பதினெட்டாம் தெருல இந்த சவுத் ஃபேஸ் ரோடு வருது. இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு தான். ஸோ இந்த என்ட்ரன்ஸ்ல விரும்புறவங்க இந்த பக்கம் எடுத்துக்கலாம், அந்த என்ட்ரன்ஸ் விரும்புறவங்க அந்த பக்கம் எடுத்துக்கலாம். இல்லை ஸ்பிளிட் பண்ணி ரெண்டா வேணுன்றவங்க ரெண்டு ப்ராப்பர்ட்டியும் எடுத்துக்கலாம். இது டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு இதுவுமே. இது ரெண்டாவது பாத்தீங்கன்னா இதை வேணுன்றவங்க ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்ல மொத்தமா எடுத்துட்டா thousand four hundred sixty five square ஃபீட்ல ஒரே பிளாட்டா கிடைக்கும். சுத்தி மக்களுடைய வீடுகள் அது அமைஞ்சிருக்கு. ரேட் வந்து four thousand five hundred rupees owner சொல்றாரு. ஸோ இது வந்து நல்ல ஒரு பிரைஸிங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏரியா நல்லா பிடிக்கும். மாதவரம் பக்கத்துல நல்ல ஹைக் ஆகிட்டு இருக்க ஒரு ஏரியால ஒண்ணு. ஸோ வாங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும், வந்து பாருங்க. நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொன்ன மாதிரி சக்திவேல் நகர்ல எயிட்டீன் ஸ்ட்ரீட்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம நின்றுட்டு இருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே நார்த் சைடு ரோடும் பார்த்தோம். இப்போ நம்ம சவுத் ஸ்ட்ரீட்ல இருக்கிறோம். இந்த சவுத் சைடு ஃப்ரண்டேஜ்ல உள்ள ப்ராப்பர்ட்டியும் பார்க்குறோம். இது வந்து மொத்தம் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இந்த ப்ராப்பர்ட்டி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வழி இருக்கு. ஸோ ரெண்டா வேணுன்றவங்க ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்ல ஒரே பக்கம் வேணும் அப்படின்றவங்க மொத்தமாக ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். வீடுகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது இது பாத்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன் ஜஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர்ல இருக்கு. மாதாவரம் ஒரு மூணு கிலோமீட்டர்ல தான் இருக்கு. ரெண்டாவது போக்குவரத்து ரொம்ப அதிகமா இருக்கு. Share auto, auto facility, bus facilities எல்லாமே அவைலபிளா இருக்கு.
கூடிய சீக்கிரத்தில் மெட்ரோ ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ மெட்ரோ நம்ம கிடைக்கும். ஸோ சிட்டிக்கு அருகாமையில் மாதாவரத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் போயிடுச்சு. ஸோ ஜஸ்ட் மாதாவரத்துல மூணு கிலோமீட்டர் நமக்கு four thousand five hundred rupees square ஃபீட்டில் கிடைக்குது. ஸோ நம்ம ஈஸியாக பயன்படுத்திக்கங்க. மேற்கொண்டு டீட்டெயிலுக்கு ஃபோன் பண்ணுங்க, நம்ம உங்களுக்கு தகவல் தரோம். Thank you.